Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மாங்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பஸ் ரோடு நேரே நீங்கள் பார்க்குறது தான் மாங்குளம் ஊர். இடதுபுறமாக வேலிட்டு இருக்கிறது தான் ஒரு 10 ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்கு. அதாவது 9 ஏக்கர் 66 சென்ட். அப்படியே அந்த பைக் இருக்கு பாருங்க, இந்த பாதை 40 அடி பாதை. நீங்கள் என்ன பார்க்குற பாதை ஒரு 35 அடி குறையாமல் இருக்குது. இது வந்து ஒரு பொது பாதை. இது பொது பாதையாக போட்டிருக்காங்க. 40 அடி பாதை அப்படின்னு இப்போ இல்லை, இது முன்னாலேயே இதை போட்டிருக்காங்க. இந்த பாதை நம்முடைய ரெக்கார்டில் வரும் தெளிவாக. தெற்கு பக்கம் பொது பாதை அப்படிங்கிறது வரும். இந்த பாதை, அதாவது ஆக்சுவலி இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம நாங்குநேரிலிருந்து மாநில நெடுஞ்சாலை திருச்செந்தூர் கூடிய ரோட்டில் ஒரு 10 கிலோமீட்டர் வரும்போது பரப்பாடியிலிருந்து நமக்கு வந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல செம்மண், நல்ல செம்மண்ணான ஒரு இடம். ஒரு ஏக்கருக்கு 13 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 13,000 ரூபா. 4 பக்கமும் உங்களுக்கு நல்ல வேலி அமைச்சிருக்காங்க. இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு 800 to 1000 அடி ஃப்ரண்டேஜ். முன் பக்கம் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். மண் நல்ல மண்ணுங்க, கிளறி விட்டால் நல்ல சிவப்பு கலரில் வரும். தண்ணி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள போரில் 20 அடி இருக்குது. 20 அடியில் வந்து தண்ணி இருக்குது. ஸோ 20 to 30 அடின்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் எனக்கு காட்டுங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள போரை நான் காமிச்சிருவேன். பக்கத்துலனா இந்த லேண்டோட பின்பகுதியில் ஒரு போர் போட்டிருக்காங்க. இந்த லேண்டில் இல்லை, பக்கத்து லேண்டில். ஸோ இந்த லேண்ட்லேயும் அதே போல் தண்ணியினுடைய அளவு இருக்கும். ஊரோடு சேர்ந்து இருக்குது ஒன்று, 4 பக்கம் வேலி போட்டிருக்காங்க ஒன்று, நல்ல அதிக ஃப்ரண்டேஜ் ஒன்று, பஸ் ரோடு. இதனால தான் இதுக்கு விலை. என்றைக்குமே நமக்கு பஸ் ரோடு விலை தான். இப்போ நான் முன் பகுதியிலிருந்து பின் பக்கம் போகிறேன் பார்த்துக்குங்க, எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாருங்கள். 1000 அடிக்கு மேலாக இந்த 40 அடி ரோட்டில் பொதுப்பாதையில் உங்களுக்கு வந்து ரோடு முகப்பு இருக்குது. இந்த ரோட்டில் உங்களுக்கு வந்து இபி லைன் போகுது. நம்ம லேண்டுக்குள்ளே எந்த ஒயர் கிராசிங்கும் கிடையாது. லேண்டோட சைடில் நமக்கு தேவையான ஈஸியாக எடுத்துடலாம். நம்முடைய அடுத்த லேண்டில் எடுத்திருக்காங்க. த்ரீ ஃபேஸ் லைன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நல்ல ஒரு இடம் பாருங்கள். இன்னும் முடிவடையலை. நான் வண்டியில் மூவ் ஆகி போயிட்டே தான் இருக்கிறேன். நம்முடைய இடம் இன்னும் வரல. பேக் சைடு 1000 அடிக்கு மேல் வந்து பேக் சைடு உண்டு. ஃப்ரண்டே 1000 அடிக்கு உள்ள பேக் வந்து பாருங்க போயிட்டே இருக்கிறேன். இன்னும் நான் வந்து நிற்கலை, கேமரா கட் பண்ணி எடுக்கலை, கரெக்டாக மூவ் ஆகி இதான் லாஸ்ட் எண்டுங்க. இதோடி முடியுது. வேலி போட்டிருக்குல்ல, இந்த இடத்துல நம்முடைய எண்டு. என் பாருங்க, நான் இங்கேருந்து நம்ம ரோட்டை எடுக்கிறேன். எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ரோடு பார்வைக்கே தெரியாத அளவுக்கு தூரம். 1000 அடிக்கு மேலாக இந்த சைடு இருக்குது. போஸ்ட்டை பாருங்கள், தெருவில் தான் போட்டிருக்காங்க, பாதையில், பொது பாதையில், உள்ளே வரல. ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கிறோம். ஓகே ஆனால் விலையில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட்டு உண்டு. Okay friends, thank you.